ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ வந்து லாட்ரி சீட்டு வாங்குறவங்க எல்லாருமே லாட்ரி சீட்டில் எப்படியாவது பரி பரிசு கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே அந்த பரிசு கிடச்சிடல, கிடைக்க மாட்டேங்குது. யாராவது ஒரு சிலருக்கு தான் கிடைக்கிது. ஏன்னா லாட்ரி சீட்டுங்கிறதே அப்படி தான். லாட்ரிங்கிறது ஒரு லக்கு. அந்த லக்கு வந்து இருக்கவங்களுக்கு கிடைக்கிது, லக்கு இல்லாமல் இருக்கவங்களுக்கு கிடைக்காது. இதுதான் இந்த லக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதே போல் தெரிஞ்சுக்கிட்டால் அந்த லக்கு வந்து எப்படி நம்ம பயன்படுத்தினா லக்கு நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து என்கிட்ட க்ளூவெல்லாம் கேட்குறாங்க, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஏன்னா உலகம் முழுதும் இப்போ Singapore, Malaysia, London, Dubai, America, Canada இந்த நாடுகள்லாம் வந்து லாட்ரி சீட்டு அமோகமாக இருக்குது. இங்கேருந்து எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள், ஏதாவது கால் இதில் பரிசு கிடைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு பரிசு கிடைக்கணும் அப்படின்னாவே அவங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கணும். இந்த அந்த பண வரவு நிறைய இருக்கவங்களுக்கு லாட்ரி சீட்டில் பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த இதை எப்படி செஞ்சால் பரிசு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில ஒரு சின்ன குழுவெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லாட்ரி சீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன குழு கொடுக்குறேன். பொதுவாக லாட்ரி சீட்டுங்கிறது ஒரு அதிர்ஷ்டம்தான். அந்த அதிர்ஷ்டங்கிறது எல்லாருக்கும் இருக்கிறது கிடையாது, ஒரு சிலருக்கு தான் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம கொஞ்சமாவது உருவாக்கலாம், நம்ம ஜாதகத்தை பார்த்து கொஞ்சம் உருவாக்கலாம். அப்போ ஜாதகத்தில் வந்து எப்படி உருவாக்கலாம், அதுக்கு பல வழிகள் இருக்குது. இருந்தாலும் ஜாதகத்தில் இருக்கிறதுல ஒரு சில வழிகளை நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா கிரகங்கள் நட்சத்திரங்களை விட்டு மனுஷங்களுக்கு வேறு எதுவுமே நடக்காது. கிரகங்கள் நட்சத்திரங்கள் எப்படி இயங்குதோ அதே தான் மனுஷனுக்கு இயக்கம் இருக்கும். அவங்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்குது, பிறந்தப்ப எப்படி இருந்தது, இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் எல்லாம் ஜாதகம் பார்த்துட்ருக்காங்க. அப்போ அதை பார்த்துட்டு அதை எப்படி இயக்க தெரியணும், இயக்க இயக்க தெரிஞ்சால் அதில் வந்து ஓரளவு சக்ஸஸ் ஆயிடலாம். அப்போ அதுக்குன்னு சில குழுவெல்லாம் நான் கொடுக்கலாம். இப்போ ஜாதகத்தில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா நிறைய விஷயங்கள் இருந்தால் கூட ஒரு சில ஈஸியானது. இப்போ லாட்ரி சீட்டு வாங்க போகிறாங்க. லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கே ஒரு எதை எந்த மாதிரி செஞ்சால் அதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பரிசு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த பதிவில் வந்து நான் ஒரு இடத்த சொல்கிறேன். அந்த லாட்ரி சீட்டுங்கிறது நம்ம கடையில் போய் வாங்குகிறோம், அதுக்காக ஒரு இடம், அதே போல் ஒரு அதிர்ஷ்டமான நம்பர்கள். இப்போ இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி சில அதிர்ஷ்ட நம்பர் இருக்கும், அந்த நம்பர் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஒரு கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்குறாங்கன்னா அந்த கடையோட அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில அமைப்புகள் இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு, ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு அவங்க வாங்குகிற கடைக்கு பக்கத்தில் நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம், இல்லை ஏதோ ஒரு ஏரி, இல்லை நீர் சம்மந்தப்படணும் அந்த இடத்துல. நீர் சார்ந்த இடங்கள்ல இருக்க கடைகளில் ஏதோ ஒரு கட்டடம் இருக்கலாம். அந்த கட்டடத்தில் லாட்ரி சீட்டு விற்கலாம். அந்த இடத்துல போய் வாங்குங்க ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரி பக்கத்தில் கடை இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து ஜவுளி கடை இருக்கான்னு பாருங்கள். ஜவுளி கடைகள், துணி விற்கிற கடை, அது துணி சம்மந்தப்படுற கடை, துணிகள், ஜ ரெடிமேட் ஸ்டோர் இதெல்லாம் இருக்கும்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி உள்ள கடைகளுக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் நீங்கள் போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்படி அதுக்கும் பக்கத்தில் இல்லை அப்படின்னா இந்த நூல் விற்கிறது, நூல்னால் இந்த தைக்கிற நூல் விற்கிற கடை, அதே மாதிரி மாவு மில்லு, அப்புறம் மிக்சி கடை, மிக்சி அரைக்கிறது, மிக்சி அரைக்கிறவங்கள அந்த மாதிரி கடைங்கள்லாம் பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி கடைங்கள்லாம் வாங்க, பக்கத்தில் போய் வாங்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. இப்போ இவ்வளவும் இல்லைங்க, இந்த மாதிரிலாம் இல்லை, நான் ஆன்லைனில் வாங்கிட்டுருக்கேன், எனக்கு எப்படி என்ன செய்கிறது, ஆன்லைனில் தான் நான் வாங்குகிறேன் அப்படின்னா அப்போ நீங்கள் இதில் யூடியூப்பில் பார்க்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வீடியோவாக வந்து மொபைலில் கூட நீங்கள் பார்க்கலாம், சிஸ்டத்தில் பார்க்கலாம். நீர்நிலைகள் சார்ந்த இடங்களை பாருங்கள். அந்த மாதிரி இடங்களை பார்த்துட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் லாட்ரி சீட்டை ஆன்லைனில் வாங்கலாம். அது மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் இது கூட ஜவுளி கடைகள், துணி விற்கிற கடைகள், இந்த மாதிரிலாம் யூடியூப்பில் ஏதாவது நெட்டில் பார்த்துட்டு அந்த மாதிரி வீடியோவெலாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாட்ரி சீட்டை வாங்கலாம்.
அதுக்கடுத்து கோவில்கள், ஏதாவது கோவில்களை பார்த்துட்டு, கோவில்கள்லாம் நிறைய இருக்குது, வீடியோலாம் யூடியூப்லலாம் போட்டால் நிறைய இருக்குது. அதில் ஏதாவது கோவில் இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குங்க. ஏன்னா அந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு பரிசு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்லாம் நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ நுணுக்கமாக சொல்கிறேன்னா அப்போ எவ்வளோ விஷயம் இருக்கும் பாருங்கள். ஜாதகத்துக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது லாட்ரி சீட்டுக்குன்னு நான் பார்த்து இடங்களை எடுத்து கொடுக்குறேன். இந்த மாதிரி இதெல்லாம் இது வந்து ஒரு அட்வான்ஸான இது க்ளூ தான் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது, இந்த மாதிரி இடங்களில் ட்ரை பண்ணுறது நல்லது. இது பண வரவை உண்டாக்கும். அதே போல் உங்களுக்கு நம்பரு, இப்போ ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரி நம்பர் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அஞ்சாம் நம்பரு, இதுக்கடுத்து பதினாலாம் நம்பரு, இதுக்கடுத்து இருபத்தி மூணாம் நம்பர். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த நம்பர்களில் ஏதாவது ஒரு நம்பராவது நீங்கள் எத்தனை நம்பர் உள்ள சீட்டு வாங்கினாலும் அதுக்குள்ளே ஒரு இடத்துல அஞ்சாம் நம்பர் இருக்கணும், இல்லை பதினாலாம் நம்பர் இருக்கணும், இல்லை இருபத்தி நாலாம் இருபத்தி மூணாம் நம்பர், அப்படி பார்த்து வாங்குங்க. இது வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இதெல்லாம் நான் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை வந்து ஜோதிட ரீதியாக நான் வந்து நிறைய தெரிஞ்சதுனால இது என்னுடைய ஜோதிட சேனல்லே நான் இந்த மாதிரி பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த பதிவுகளை பார்க்குறவங்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான உங்களுக்கு தேவையான பயனுள்ள பல தகவல்களை நான் இந்த மாதிரி வீடியோவில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குறதெல்லாம் வந்து ஒரு ஹேபியாக வச்சுக்கோங்க. அதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்காதீங்க. எப்போவுமே லாட்ரி சீட்டுங்கிறது ஒரு ஹேபி தான். அதுக்கு லாட்ரி சீட்டு வாங்கி என்னோடய கடனை அடைக்க போகிறேன், என்னுடைய கஷ்டத்தெல்லாம் சரி பண்ண போகிறேன்னு நினைக்காதீங்க. அதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. ஏன் உங்கள் ஜாதகத்தில் எத்தனையோ வழிகள் இருக்குது. இப்போ லாட்ரி சீட்டுங்கிறது கோடிக்கணக்கான மக்கள் வாங்குறது. அதனால் அதை பார்த்துக்குங்க, அது எப்படி அப்படின்ட்டு யோசிங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது வாய்ப்புகள் அதிகரிக்கும் உங்களுக்கு. வாய்ப்புகள் நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி இடங்கள்லாம் செலக்ட் பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு நான் சொல்கிற இந்த மாதிரி நம்பர்லாம் இருக்கும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். இப்போ என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னா எனக்கு கீழே இருக்க என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி பலன் இருக்குது, எப்படி அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி உங்கள் ஜாதகத்தில் உள்ள அமைப்பெல்லாம் சொல்லி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லி உங்களுக்கு சாதகமான நிலையெல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு ஆர்வம் இருந்தால் மட்டும் எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் இவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு ஏதோ ஒரு கடையில் போய் வாங்குறீங்க. இப்போ இந்த மாதிரி பதிவில் பார்த்துருக்க மாதிரி நீங்கள் கடையில் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் நான் இன்னும் நுணுக்கமாக சில விஷயங்கள்லாம் இருக்கும், அது மாதிரி கூட நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதே போல் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.